Govinda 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 Govinda.
சிவகாமி தவம் இருப்பாள் சிற்றவையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்றவையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. ஆ. அழகான தில்லை வனமும் அம்மையவள் வாழும் இடம். அழகான தில்லை வனமும் அம்மையவள் வாழும் இடம். அன்பு வைப்பார் நெஞ்சகமே, அன்பு வைப்பார் நெஞ்சகமே. அம்மையவள் வாழுமிடம், வாழுமிடம், வாழுமிடம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்றவையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. ஆ. உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடப்புரிவாள். உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடப்புரிவாள். பல்நலமும் தந்திடுவாள், பல்நலமும் தந்திடுவாள். பாட்டினிலே வந்திடுவாள் வந்திடுவாள் வந்திடுவாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்றவையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள் சிவகங்கை கரையினிலே. ஆ இப்படி இப்படி இப்படி. நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். சலனமில்லா வாழ்வு பெற, சலனமில்லா வாழ்வு பெற அம்மையவள் நாடிடுவோம் நாடிடுவோம் நாடிடுவோம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்றவையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள் சிவகங்கை கரையினிலே. ஆ
அப்பா தண்ணியை தான்ப்பா உள்ள குடிக்க தண்ணி இல்லையா பாருப்பா.
கண்ணே பார்வதா,
சுவாமி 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 சுவாமி, உன் வார்த்தையை கேட்டு
கண்ணே பார்வதா, உன் வார்த்தையை கேட்டு அந்த பிரம்மதன் 5 சிரத்திலே ஒரு சிரத்தை அறுத்து சுடியாடு என்று முடியாடு சென்று சுட்டப்படங்களை எல்லாம் இந்த பாவி வாரி வாரி உண்டு இந்த பாழும் பரமனின் பசி அகலவல்லி அடி பார்வதா.
சுவாமி, ஆண்டவா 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 சுவாமி, இப்பொழுது நான் என்னதான் செய்ய வேண்டும் சுவாமி?
பார்வதா, இந்த நிலை எனக்கு யாரால் ஏற்பட்டது?
என்னால் ஏற்பட்டது சுவாமி.
இதற்கு உன்னாலே ஒரு வழி பிறக்க வேண்டும் பார்வதா.
என்னது? என்னால் ஏற்பட்ட இந்த நிலைமைக்கு என்னால் வழி உண்டா?
உண்மைதான் பார்வதா.
யாது வழி உண்டு சுவாமி?
பார்வதா,
சொல்லுங்கள் சுவாமி, உங்களுக்காக அனைத்துமே செய்கிறேன்.
Silence, silence.
ஒரு பெற்றெடுத்த பிள்ளைக்கு ஆபத்து என்றால் யார் பார்க்க வேண்டும்?
பெற்றெடுத்த பிள்ளையை ஆபத்து என்றால் தாய் தந்தையர் பார்க்க வேண்டும் சுவாமி.
அதே ஒரு தாய் தந்தைக்கு ஆபத்து என்றால் அது போல பாமர மக்களான நம்ம பிள்ளையிடத்தில் சென்று, நம் தாய்மாரிடத்தில் சென்று இந்த பாழும் பரமனுக்காக நீ மடியாந்தி பிச்சை எடுக்க வேண்டும் பார்வதியா.
பிள்ளைகள் தான் பார்க்க வேண்டும். நம் பிள்ளைகளை சென்று ஆண்டவா, ஆண்டவா, ஆண்டவா. சுவாமி, நான் படைத்த அனைத்து ஜீவராசிகளும் பிள்ளைகளிடம் சென்று இந்த உமா பார்வதியாகப்பட்டவள் மடியேந்தி பிச்சை எடுக்க வேண்டுமா?
அப்படி நீ பிச்சை எடுத்தாகிலும் இந்த பிரம்ம கபாலம் அகலுகிறதா என்று பார்ப்போம் பார்வதா.
எடுத்தாகிலும் சுவாமி, இந்த பிரம்ம கபாலமாகப்பட்டது அகல வேண்டும் என்றால், பாமர மக்களிடம் சென்று பிச்சை எடுக்க வேண்டும் என்றால் உங்களுக்காக நான் சென்று பிச்சை எடுக்கின்றேன் சுவாமி, பிச்சை எடுக்கின்றேன் சுவாமி.
புறப்படலாமா பார்வதா?
போகலாம்
பார்வதா,
சுவாமி.
அம்மா பிச்சாண்டி, ஐயா பிச்சாண்டி, தாயே பிச்சாண்டி, தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், பிச்சையிடுங்கள், பெரியோர் காரத்தினாலே அள்ளி தாருங்கள்.
பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இந்த சோழங்கன் கிராமத்திலே இந்த அழகான மேடை அமைத்து சிவனுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பான முறையில் செய்து அனைவருமே கண்டுகளிக்க வேண்டும் என்று எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடக மன்ற குழுவினருக்கு நல்லதொரு முறையில் அழைப்பு கொடுத்தது மட்டுமல்லாமல் இந்த அழகான மேடையிலே சிவகங்கை திருமணம் அல்லது நிசாசனி சம்மாரம் என்று சொல்லக்கூடிய நாடகம், இந்த நாடகத்திலே ஒரு காட்சியாக சிவபெருமானாகப்பட்டவர் பிரம்ம கபாலமாகப்பட்டது கரத்தில் பற்றி கொண்டு தீராத பசி ஏற்பட்டு சுடுகாடு என்னும் இடுகாடு சென்று சுட்டப்படங்களை எல்லாம் வாரி வாரி உண்டும் அவருடைய பசி அகலாமல் அவருடைய கரத்தை பற்றி கொண்ட பிரம்ம கபாலம் கரத்தை விட்டு அகலாமல் அவருக்கு ஏற்பட்ட அகோர பசி தீர வேண்டும் என்று நம்மை படைத்த இறைவனாகிய ஈசனே, இந்த பாருலகிற்கே படி அளக்கக்கூடிய கடவுள் யாருன்னா அந்த பரமன். அவர் இல்லைன்னா யாருமே உயிரோட வாழ முடியாது இல்லையா? அப்பேற்பட்ட படியளக்கும் பரம்பொருள் அந்த ஈசன் இந்த பாமர மக்களிடத்திலே மடியேந்து பிச்சை எடுத்து கொண்டு வரக்கூடிய அந்த பிண்டத்தை உண்டாகிலும் தன்னுடைய கரத்தை பற்றிய பிரம்ம கபாலம் கரத்தை விட்டு அகலுகின்றதா என்று பார்க்க வேண்டும் என்று தன்னுடைய உமா பார்வதாவை மடியேந்தி பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்திருக்கின்றார்கள். அது சமயத்திலே நாம் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்துமே இந்த ஈசனின் திரு பாதத்திலே தொலைய வேண்டும் என்று இந்த மேடையோடு தொலைய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த பிரம்ம கபாலம் கரத்தை விட்டு அகல வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் கைகளிலே கிடைத்த காணிக்கை இந்த சிவபெருமானுக்கு இட்டு சிவபெருமான் அருளை பெறுமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பார்வதா, அம்மா பிச்சாண்டி, ஐயா பிச்சாண்டி, தாயே பிச்சாண்டி, தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், பிச்சையிடுங்கள், பெரியோர் காரத்தினாலே நானே அள்ளி தாருங்கள்.
சுவாமி.
அம்மா பிச்சாண்டி, அப்பா பிச்சாண்டி, தாயே பிச்சாண்டி என்னை கண்டு பிச்சையிடுங்கள், பிச்சையிடுங்கள். பெரியோர் கரத்தினாலே அள்ளித்தாருங்கள்.
சாண்டி என்னை கண்டு பிச்சை எடுங்கள், பிச்சை எடுங்கள். பெரியோர் கரத்தினாலே அள்ளி தாருங்கள்.
அம்மா பிச்சாண்டி, தாயே பிச்சாண்டி, அப்பா பிச்சாண்டி என்னை கண்டு பிச்சையிடுங்கள், பிச்சையிடுங்கள். பெரியோர் கரத்தினாலே அள்ளித்தாருங்கள்.
எத்தனையோ பக்தர்களை ஆண்ட கரங்கள்,
எத்தனையோ பக்தர்களை ஆண்ட கரங்கள்.
எத்தனையோ பக்தர்களை ஆண்ட கரங்கள் இன்று கையேந்தி நிற்குதம்மா இந்த கரங்கள்.
பிச்சாண்டி அம்மா பிச்சாண்டி, தாயே பிச்சாண்டி என்னை கண்டு பிச்சையிடுங்கள், பிச்சையிடுங்கள். பெரியோர் கரத்தினாலே அள்ளித்தாருங்கள்.
கைலாயத்தை ஆண்டு வந்த ஒரு நேரோ, ஒரு நேரோ கையேந்தி நின்றேன் அம்மா இந்த நேரோ.
கைலாயத்தை ஆண்டு வந்தேன் ஒரு நேரம், ஒரு நேரம் கையேந்தி நின்றேன் அம்மா இந்த நேரம்.
கைலாயத்தை ஆண்டு வந்த ஒரு நேரோ, ஒரு நேரோ கையேந்தி நின்றேன் அம்மா இந்த நேரோ.
அம்மா பிச்சாண்டி, அப்பா பிச்சாண்டி, தாயே பிச்சாண்டி என்னை கண்டு பிச்சையிடுங்கள், பிச்சையிடுங்கள். பெரியோர் கரத்தினாலே அள்ளித்தாருங்கள்.
பார்வதா, ஒரு நேரத்திலே கைலாயத்தில் நீயும் நானும் சந்தோஷமாக இருக்கின்ற வேளையிலே தூர்வாசகர் முனிவர் என்னும் ஓடி வந்து ஈசா என்று அழைத்தார், என்னுடைய காதிற்கு கேட்கவில்லை.
சுவாமி,
ஜெகதீசா என்று அழைத்தார், என்னுடைய செவிக்கு எட்டவில்லை. மூன்றாவது முறை அதே ஈசா, எப்பொழுது நான் மூன்று முறை அழைத்தும் நீ ஒரு பெண் பித்துவரின் போல் இருக்கின்றாயோ, இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஓர் நாள் நீ பித்துவரினாக போக வேண்டும் என்று அன்று கொடுத்தாரே சாபம். அந்த தூர்வாசர் கொடுத்த சாபம் நிறைவானதே, நிறைவேறுதே, துன்பம் வரும் வேளை இங்கே முடிவானதே.
நிறைவானதே.
தூர்வாசகர் கொடுத்த சாபம் நிறைவானதே, நிறைவானதே. துன்பம் வரும் வேளை இங்கே உருவானதே.
தூர்வாசர் கொடுத்த சாபம் நிறைவானதே, நிறைவேறுதே, துன்பம் வரும் வேளை இங்கே முடிவானதே.
அம்மா பிச்சாண்டி, அப்பா பிச்சாண்டி, தாயே பிச்சாண்டி என்னை கண்டு பிச்சையிடுங்கள், பிச்சையிடுங்கள். பெரியோர் கரத்தினாலே அள்ளித்தாருங்கள்.
படியளக்கும் பரமனுக்கு இந்த நிலையா, இந்த நிலையா, துன்பம் வரும் நேரம் இங்கே துன்ப கலையா.
பரமனுக்கு
படியளக்கும் பரமனுக்கு இந்த நிலையா, இந்த நிலையா, துன்பம் வரும் வேளையிலே துன்பக்கலையா.
சுவாமி, நீங்கள் உரைத்த பிரகாரமே அனைத்து பாமர மக்களிடம் சென்று நான் மடியேந்தி பிச்சை எடுத்து வந்து விட்டேன் சுவாமி, பிச்சை எடுத்து வந்து.
பார்வதா, பார்வதா, எனக்காக பாமர மக்களிடத்திலே மடியேந்தி பிச்சை எடுத்து விட்டாய். பார்வதா, இதை நான் உண்டாயிலும் இந்த பிரம்ம கபாலம் என் கரத்தை விட்டு அகலவில்லை என்று பார்ப்போம்.
உண்மைதான் சுவாமி. அப்படியாகட்டும் சுவாமி.
புறப்படலாம் பார்வதா. பார்வதா.